வணக்கம். அபிராமி அன்னையோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அபிராமி அந்தாதியோட 25வது பாடல். இந்த பாடல் எதுக்காகனா, நம்ம நினைச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கறதுக்காக இந்த பாடலை பாராயணம் பண்ணால் கண்டிப்பாக நம்ம நினைச்ச காரியம் நடக்கும். இந்த பாடல்: பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதல் மூவர்க்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே, என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. இந்த பாடலோட விளக்கம்: அம்மையே, மும்மூர்த்திகளுக்கும் தாயாக விளங்குபவளை, மூவுலகிற்கும் கிடைத்த அருமருந்து, இனி நான் பிறவாமல் இருக்க முன்னதாக தவங்கள் பல முயன்று செய்து கொண்டேன். அதற்காகவே நின் அடியார்கள் பின் திரிந்து அவர்களுக்கு பணி செய்து வருகிறேன். அடியாருக்கெல்லாம் நான் பணி செய்து வருகிறேன். அம்மா அபிராமி தாயே, நான் முன் செய்த தவ பயனே இப்பிறவியில் நான் உன்னை மறவாமல் நல்வழியில் நின்று வணங்குகிறேன், இன்னும் வணங்கி கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அபிராமி அன்னையை அபிராமி பட்டர் வேண்டி விரும்பி பாடுறார். நாமும் அன்னையை வணங்கி விருப்பத்தை நிறைவேற்ற சொல்லி பாடல் பாடி வேண்டிய வரங்கள் பெறுவோம். நன்றி.